அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5039D power bro சீரீஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்படின்னா டிராக்டர் டீடைல்ஸ், லொக்கேஷன், ப்ரைஸ் அனைத்தும் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5039D power pro model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2021ங்க. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. HP 41 HP கேட்டகிரிங்க. Power steering, dual clutch, oil brake, dual PTO option இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பெரிய டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர் எல்லாமே வண்டியில் வந்தது அப்படியே இருக்குங்க. டாப்பு மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கட்டியிருக்காங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச் கிடையாது. 4 டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு 13 சைஸ் டயருங்க. ஒரு 40 பைசா கண்டிஷன் இருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருங்க. வண்டிக்கு லோன் வேணாலும் லோன் பண்ணிக்கலாங்க. லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பக்கத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,70,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, காரு, டாட்டாஸு எந்த ஒரு உபகரணங்கள் இருந்தாலும் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இருக்க விலை சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.